நான் மேடை ஏறிய போது பல விவசாயிகள் தங்களது துண்டுகளை சுழற்றி கொண்டிருந்ததை பார்த்தேன். பீகார் காற்று தமிழகத்தில் வீசத் தொடங்கிவிட்டது என்பதை நான் உணர்கிறேன்.
<laughs>
बिहार की हवा मेरे आने से पहले पहुंच गई है।
பீகாருடைய காற்று இங்கேயும் வீசுகிறதோ?
பாத்துங்க எவ்வளவு நயமா சொல்றாரு பாத்தீங்களா?
அ,
அதுக்கு பின்னால ஒரு பெரிய பொலிட்டிக்கல் மெசேஜ் இருக்கு.
அ.
அது பொலிட்டிக்கல் வெயிட் இருக்கு அந்த மெசேஜ்.
அந்த மெசேஜை நீங்க ஓபன்.
அந்த மெசேஜ் என்ன? பீகார் காத்து தமிழ்நாட்டில் அடிக்க போகுதுன்றதை முழுமையா பிரதமர் உணர்ந்திருக்கிறாரு. அதற்கான தரவுகள்லாம் அவர்கிட்ட நிச்சயமா கைவசம் இருக்குது. அதைத்தான் அவர் இண்டிகேட் பண்ணியிருக்கிறார். இது வந்து நான் நினைக்கிறேன், இது ஸ்டாலினுக்கு பிரைம் மினிஸ்டர் கொடுக்குற செய்தின்னு நினைக்கிறேன்.
பீகார் காற்று தமிழகத்தில் வீசும்னா பீகாரை போலவே ஒரு கிளீன் ஸ்வீப்பை நோக்கி என்டிஏ போகும் அப்படிங்கிறத மோடி சொல்கிறார்.
மாற்றம் கிட்டத்தட்ட அப்படித்தான். தமிழ்நாட்டில் ஒரு பெரிய மாற்றத்தை ஹார்வெஸ்ட் எதிர்பார்க்கிறோம். அமித்ஷா அதை அடிக்கடி சொல்றார், பொது வெளியிலையும் சொல்றாரு, எங்களை கட்சியினுடைய உள்ளரங்க கூட்டத்திலையும் சொல்றாரு. நீங்க எழுதி வச்சுக்கோங்க, நீங்களாம் கவர்மெண்ட்ல இருப்பீங்க அப்படின்னு சொல்றாங்க. எங்களை கவர்மெண்ட்னா என்டிஏ கவர்மெண்ட், நம்ம கவர்மெண்ட் இருக்கும் அப்படின்ற அர்த்தத்தில் நீங்களாம் இருப்பீங்க. எல்லாம் நீங்க எல்லாமே ரூலிங் பார்ட்டி ரெப்ரசென்ட் பண்ண போறீங்க, நீங்க எல்லாரும் எம்எல்ஏ. இந்த கான்ஃபிடன்ஸ் கொடுக்குறாருல அமித்ஷாக்கு. அமித்ஷா சாதாரண பேசுறவர் இல்ல, தரவுகளோட பேசுறாரு.